என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இன்னும் ஒரு வருஷத்திற்குள் பிரவேசிக்க தேவன் கொடுத்த கிருபைக்காய் தேவனை நான் மனதார ஸ்தோத்திரிக்கின்றேன். உங்களையும் நான் மனதார வாழ்த்துகின்றேன். இந்த வருடம் தேவன் நமக்கு கிருபையாய் தந்த வருடம். கடந்த வருடமெல்லாம் காத்தார், நடத்தினார், ஆதரித்தார், அன்பு கூர்ந்தார், புதிய வருஷத்தையும் கொடுத்திருக்கிறார். நீங்கள் எல்லாரும் இந்த வருடத்தில் ஆண்டவர் என்ன பேசப் போகிறார் என்று ஆவலோடு காத்திருப்பீர்கள். நானும் அப்படித்தான் காத்திருந்தேன். தேவனுடைய சமூகத்தில் பல நாட்கள் காத்திருந்து பெற்றுக்கொண்ட ஒரு வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 5வது வசனம். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். என்ன ஒரு அற்புதமான வார்த்தை! ஆண்டவருக்கு ஒரு பெயர் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது, சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர். சிங்காசனத்தில் யார் வீற்றிருப்பார்? ராஜாக்கள் வீற்றிருப்பார்கள். அந்த ராஜாக்கள் என்ன செய்வார்கள்? ஆட்சிக்கு வந்தவுடன் பழைய ஆட்சியில் நடந்த அநீதிகளை எல்லாம் விலக்குவார்கள். பழைய ஆட்சியிலே துரோகிகளாகவும் எதிரிகளாகவும் இருந்த எல்லாரையும் அகற்றி போடுவார்கள். சகலவற்றையும் அகற்றிவிட்டு எல்லாவற்றையும் புதிதாய் மாற்றுவார்கள். அமைச்சரவை புதிதாக மாறும், திட்டங்கள் புதிதாக மாறும், செயல்பாடுகள் புதிதாக மாறும், சட்டங்கள் புதிதாக மாறும், எல்லாமே புதிதாக மாறும். சாலமோன் ஆட்சிக்கு வந்த பொழுது அப்படித்தான் செய்தார். அவருடைய வாழ்க்கையிலே எத்தனையோ எதிரிகள் விரோதமாக இருந்தார்கள். ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த எதிரிகளை எல்லாம் விலக்கினார், அந்த எதிரிகளை அப்புறப்படுத்தினார். ஞானமாக சாலமோன் அதை செய்தார். தேசத்தில் அமைதி உண்டாகி இருக்கும்படிக்கு தேசத்தில் என்னென்ன சீர்படுத்த வேண்டுமோ எல்லாவற்றையும் சீர்படுத்தினார். ஜனங்களுக்கு ஞானமுள்ள போதனைகளை கொடுத்தார், ஞானமுள்ள சட்டங்களை ஏற்றினார். எல்லா தேசத்தோடும் அமைதியாய் இருக்கும்படி அமைதி உடன்படிக்கை செய்தார். மக்கள் எல்லாரும் சாலமோனின் ஆட்சியிலே மகிழ்ச்சியோடு இருந்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, சாலமோனை போலவே நம்முடைய ஆண்டவர் இயேசுவும் சிங்காசனத்தில் ராஜாவாக இந்த ஆண்டு முழுவதும் வீற்றிருந்து உங்களை நடத்தப் போகிறார். கர்த்தர் உங்களை ராஜாவாக இருந்து ஆளப் போகிறார். ஒரு ராஜா ஆளுகை செய்தால் என்னவெல்லாம் நடக்குமோ, என்ன புதிய காரியங்கள் எல்லாம் நடக்குமோ, அதுதான் உங்கள் வாழ்க்கையிலும் நடக்கும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் புது காரியங்களை செய்வார், குடும்பத்தில் செய்வார், வேலையிலே, தொழிலிலே, ஊழியத்திலே, எல்லா எல்லைகளிலும் கர்த்தர் புதிய காரியத்தை செய்வார். உங்கள் சரீரத்தில் கூட புதிய மாற்றங்கள் வரும். புதிய ஒரு குழந்தை உங்கள் குடும்பத்தில் பிறக்கும்படி செய்வார். புதிய நன்மைகளை கைகளில் ஏந்தும்படி அனுக்கிரகம் செய்வார். குடும்பத்தில் புதிய நபர்களை கொண்டு வந்து இணைப்பார். புதிய எல்லைகளை கொடுப்பார். புதிய வீடுகளை கொடுப்பார். புதிய தொழில்களை துவங்குவீர்கள். எல்லாவற்றையுமே தேவன் புதிதாக்க போகிறார். எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி! நான் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் என் வாழ்விலும் ஊழியத்திலும் சகலவற்றையும் புதிதாக்க வேண்டும் என்று ஜெபித்து நானும் ஆசையோடு காத்திருக்கிறேன். கர்த்தரும் அதை செய்ய உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இந்த வசனம் சொல்கிறது, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் சகலவற்றையும் புதிதாக்குகிறவராம். உங்கள் வாழ்க்கையில் தேவனால் புதிதாக்க முடியாத காரியம் என்று ஒன்று இல்லவே இல்லை. அது சரீரமாய் இருக்கட்டும், ஆவியாய் இருக்கட்டும், ஆத்துமாவாய் இருக்கட்டும், பிள்ளைகளாய் இருக்கட்டும், பிள்ளைகளுடைய முரட்டாட்ட சுபாவங்களாய் இருக்கட்டும், ஆண்டவர் எல்லாவற்றையும் புதிதாக்க போகிறார். ஏன் தெரியுமா? அவர் ராஜாவாக வீற்றிருக்கிறவர். அவர் புதிய காரியங்களை செய்வார். ஏசாயா எழுதும் பொழுது 43ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். அதன் பொருள் என்ன? நினைக்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லிவிட்டால் நம்மால் நினைக்காமல் இருக்க முடிகிறதா? பழைய வாழ்வின் தோல்விகள், பழைய வாழ்வின் கஷ்டங்கள், பழைய வாழ்வின் பிரச்சனைகள், கடந்த ஆண்டில் நடந்த துயரமான நிகழ்வுகள், இதையெல்லாம் மனிதராக இருக்கிற நம்மால் மறக்க முடியாது. ஆனால் இதை மறக்க வைப்பதற்கு தேவன் ஒரு காரியத்தை செய்கிறாராம். அதையும் வாசிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், 3வது வசனம். மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள், தேவன் தாமே அவர்களோட கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார். இந்த வார்த்தை வல்லமையான ஒரு வார்த்தை. மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது. இவ்வளோ ஒரு பயங்கரமான வாக்குத்தத்தம் பாருங்கள். இந்த ஆண்டிலே தேவன் உங்களோடு கூட இருப்பார், உங்கள் வீட்டில் குடியிருப்பார். வீட்டில் என்னவெல்லாம் அசுத்தங்கள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் விலக்கி விடுங்கள். தேவன் இருதயத்தில் வாசம் செய்ய வேண்டுமென்றால் அசுத்தம் வெளியாக வேண்டும். ஊழியத்தின் எல்லைகளிலே தேவன் கிரியை செய்ய வேண்டுமென்றால் ஊழியத்தின் எல்லைகளுக்குள் இருக்கிற எல்லா அசுத்தங்களும் வெளியேற வேண்டும். வசனம் சொல்கிறது, மனுஷர்களிடத்தில் தேவன் வாசமாய் இருப்பார், அவர்கள் அவர் பிள்ளைகளாய் இருப்பார்கள், தேவன் தாமே அவர்களோடு கூட இருந்து அவர்கள் தேவனாய் இருப்பார் என்று வேதம் சொல்கிறது. அடுத்த வசனத்தையும் வாசிக்க விரும்புகிறேன். அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினது. சொல்லிவிட்டு தான் வசனம் சொல்கிறது, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் நான் சகலவற்றையும் புதிதாக்குகிறேன். இந்த ஆண்டு தேவன் உங்களுக்கு செய்ய போகிற புதிய காரியம் என்ன தெரியுமா? கர்த்தர் உங்கள் வீடுகளிலே வாசமாயிருப்பார். கர்த்தர் உங்கள் உள்ளத்திலே வாசமாயிருப்பார். தேவன் கூட இருக்கிறதை இந்த வருஷம் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஒரு சிலர் அவருடைய வஸ்திர தொங்கலை கூட உணரப் போகிறீர்கள். கர்த்தருடைய காலடி சுவடுகள் உங்கள் வீட்டில் நடப்பதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களோடு கூட இருந்து கர்த்தர் உங்களுக்காய் பெரிய காரியங்களை செய்வார். முந்தினவைகளை நினைக்காதிருங்கள். பழைய பாவ வாழ்வை வெறுத்து விடுங்கள். பழைய அவிசுவாசங்களை வெறுத்து விடுங்கள். தேவன் இல்லாத வாழ்க்கையை வெறுத்து விடுங்கள். தேவனை தேடாத வாழ்க்கையை வெறுத்து தள்ளுங்கள். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். பழைய பாவ இன்பங்கள் வேண்டாம். அதை விட மேலான ஒரு இன்பம் தேவன் உங்களோடு கூட வாசமா இருக்கிற ஒரு வாழ்க்கை. கூட இருக்கிறவர் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு என்ன புதிய காரியத்தை செய்யலாம் என்று யோசித்து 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 உங்கள் வாழ்க்கையிலே புதிய காரியம் செய்ய போகிறார். இந்த வருஷம் ராஜா இயேசு உங்கள் வாழ்க்கையை அரசாளுகிற வருஷம். இந்த வருஷம் ஆண்டவர் இயேசு உங்களை ஆண்டு நடத்துகிற வருஷம். ஆகவே சகலவற்றையும் புதிதாக்கப் போகிறேன் என்று சொன்னவரை நம்புங்கள், விசுவாசியுங்கள். வருகிற நாட்களிலே ஒவ்வொரு நாளும் இதை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஒவ்வொரு நாள் டுடேஸ் விக்டரியிலும் ஒவ்வொரு வியாழக்கிழமை உபவாச ஜெபத்திலும் இதை குறித்து கர்த்தர் செய்ய போகிற புதிய காரியத்தை குறித்து உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை கேளுங்கள். ஆண்டவர் இந்த ஆண்டு முழுவதும் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டும் என்று உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல ஆண்டவரே, பரலோகத்தின் தேவனே, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர், சகலவற்றையும் புதிதாக்குகிறவர் என்று நாங்கள் வாசிக்கிறோம். உங்கள் பிள்ளைங்க வாழ்க்கையில் நீங்கள் கூட வாசமாக இருக்கணும் ஆண்டவரே. அவர்கள் உள்ளத்தில் வாசமாக இருங்க, அவர்கள் வீடுகளிலே வாசமாக இருங்க, அவர்கள் வேலை செய்கிற இடங்களிலே கூடவே இருங்கப்பா. வேலை ஸ்தலத்திலே கூட இருந்து புது புது திட்டங்களை கொடுங்கப்பா, புது புது வழிநடத்துதலை கொடுங்கப்பா. ஊழியத்தில் கூட இருந்து புதிய வல்லமைகளை வெளிப்படுத்துங்கப்பா. நீங்க கூட இருக்கிறீங்கிறத எல்லாரும் பார்க்கும்படி இந்த வருஷம் ராஜாவின் ஆளுகை உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில இருக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசு ராஜாவின் ஆளுகை உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில வெளிப்படட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவர்கள் கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். அலறுதலும் இல்லை, துன்பமும் இல்லை, மரணமும் இல்லை என்று நாங்கள் வாசிக்கிறோமே. எல்லா முகங்களில் வழிகிற கண்ணீரை துடைத்து விட்டு ஆண்டவரே சந்தோஷத்தின் நாட்களை உங்க பிள்ளைங்களுக்கு பரிசளிங்கப்பா. எந்தெந்த பகுதிகளிலெல்லாம் கர்த்தர் புதிய காரியத்தை செய்ய வேண்டும் என்று உங்களுடைய பிள்ளைகள் விரும்புகிறார்களோ அந்த பகுதிகளில் எல்லாம் சகலவற்றையும் ஆண்டவர் புதிதாக்க போகிறதற்காய் உங்களுக்கு நன்றி. உம்முடைய ஜனத்தை மனதார வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இந்த வருஷத்தின் ஒவ்வொரு மாதம், ஒவ்வொரு வாரம், ஒவ்வொரு நாள், ஒவ்வொரு நிமிஷம், ஒவ்வொரு நொடியும் கர்த்தர் இவர்களோடு கூட இருந்து நடத்துங்கப்பா. இவர்களை சூழ்ந்து கொள்ளுங்கப்பா, பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. தீமைகளுக்கு விலக்குங்க, தீங்குகளுக்கு மறைச்சிருங்க, ஆசீர்வாதத்தால நிரப்புங்க, நன்மைகளை காண அனுக்கிரகம் செய்யும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த வருஷம் புதியவைகளை காண்கிற வருஷமா இருக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் சகலவற்றையும் புதிதாக்கப் போகிறார். ஆகவே நம்பிக்கையோடு இந்த ஆண்டை துவங்குங்கள். இந்த வருஷம் முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட நடந்து வருவார். பிரியமானவர்களே, கடந்த ஆண்டு முழுவதும் இந்த ஊழியத்தை நேசித்தீர்கள், இந்த ஊழியத்திற்காய் ஜெபித்தீர்கள், இந்த ஊழியத்தில் பங்கு பெற்றீர்கள், பங்களிப்பை அளித்தீர்கள். உங்களுக்கு மனதார நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த ஆண்டும் கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் நடத்துவார் என்று எங்கள் குடும்பத்தின் சார்பிலும் Bible Calls ஊழியத்தின் சார்பிலும் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். Wish you all a happy new year. God bless you.